உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். லிமோனியா அசிடிசிம்மா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது விளாங்காய் என்று தமிழிலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. இந்த விளாம்பழம் விநாயகனுக்கு உகந்த ஒன்றாக நாம் அறிந்திருக்கின்றோம். இந்த விளாங்காயை எடுத்து அதனுடைய மேல் ஓடுகளை நீக்கிவிட்டு உள்ளிருக்கும் சதையை மட்டும் எடுத்து அதனோடு தயிர், உப்பு சேர்த்து பச்சடியாக்கி அதை அன்றாடம் சில நாட்கள் உள்ளுக்கு உண்டு வருவதனாலே உள்ளிருக்கின்ற புண்கள், வயிற்று புண்கள், குடல் புண்கள், பெருங்குடலிலே இருக்கின்ற புண்கள், மலக்குடலிலே இருக்கின்ற புண்கள், வாய் புண்கள், இப்படி எங்கு புண்கள் இருந்தாலும் இந்த இன்டர்னல் அல்சர் என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய புண்கள் அத்துணையும் ஆற்றுகின்ற வல்லமை உடையது, உடலுக்கு குளிர்ச்சி தருகின்ற நன்மையுடையது என்பதை நாம் மறுத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, ஏகில் மெர்மெலோஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, பேல் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது வில்வம். இந்த வில்வ காயை எடுத்து அதனுடைய உள்ளிருக்கும் சதை பகுதியை வெயிலிலே வைத்து காய வைத்து பொடித்து எடுத்து வைத்துக்கொண்டு 2 முதல் 3 கிராம் வரை சிறியவர்களுக்கு, 3 முதல் 5 கிராம் வரை பெரியவர்களுக்கு அதை தேனோடோ அல்லது மோரோடோ சேர்த்து உள்ளுக்கு தருகின்ற பொழுது நீர்த்த பேதி, வெகு பேதி, நிணக்கழிச்சல், சீத பேதி, குருதி கலந்த சீதபேதி, இப்படி வயிற்றுப்போக்கு அத்துணையும் போக்க வல்லது மட்டுமல்லாமல் மெனோரேஜியா என்று சொல்லக்கூடிய அதிக இரத்தப்போக்கை நிறுத்தக்கூடிய வல்லமை இந்த வில்வக்காய் சூரணத்துக்கு உண்டு என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். கார்டியோஸ்பெர்மம் ஹெலிகா கேபம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, த பலூன் வைன் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது, the heart பீ என்று கூட இதற்கு பெயர் உண்டு.
இது முடக்கருத்தான், முடக்கற்றான் என்றெல்லாம் சொல்லுவார்கள். இதயத்தை போன்ற காய்களை உடையது. சிறு தக்காளி, மணித்தக்காளி போன்ற விதைகளை உடையது. இது முடக்கற்றான் என்று பெயர் அதனுடைய காரண பெயராக வந்திருக்கிறது. முடக்கை அறுக்க வல்ல ஒரு மூலிகையாக திகழ்கிறது. த ருமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய சரவாங்கி மூட்டு ஜுரத்தை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. வாத பிடிப்புகள், த சினோவியல் ஃப்ளூயிட் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். வாத நீர் எங்கு தேங்கி இருந்தாலும் அங்கே பிடிப்பு ஏற்பட்டு வீக்கம் ஏற்பட்டு பொருத்துகளிலே வலி ஏற்படுகின்ற நிலையை போக்குகின்ற ஒரு அற்புதமான மூலிகையாக திகழ்கிறது. இது சாதாரணமாக டயூரிட்டிக் என்கின்ற வகையிலே சிறுநீரை வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. ஒரு லாக்ஸேட்டிவ் என்கின்ற வகையிலே மலத்தை இழக்கக்கூடியதாக திகழ்கிறது. இந்த வாத நீரை மலத்தின் மூலம் வெளித்தள்ளுவதனாலே இது வலியை குறைக்கக்கூடியதாக, தேவையற்ற வீக்கத்தை வற்றச் செய்யக்கூடியதாக விளங்குகிறது. இது ஹார்ட் என்று சொல்லக்கூடிய இதயத்துக்கு பலம் தரக்கூடியதாக திகழ்கிறது. சொறி, கரப்பான் போன்றவற்றை போக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு உள்மருந்தாகவும் வெளிமருந்தாகவும் திகழ்கிறது. இது எப்படி மருந்தாகிறது, எப்படி பயன்படுத்துவது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு முடக்கத்தான் கீரையை பயன்படுத்தி பேதியை உண்டாக்கி வயிற்றில் உள்ள கழிவுகளையும் கிருமிகளையும் வெளித்தள்ளக்கூடிய ஒரு மருந்து, குடலின் உறிஞ்சும் தன்மையை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: முடக்கத்தான் கீரை, மிளகு, பூண்டு, விளக்கெண்ணெய். ஒரு பாத்திரத்துல ஒரு 10 ml அளவுக்கு விளக்கெண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம நார்மலாகவே வயிறை சுத்தம் பண்ணணும், பேதியை உண்டாக்கணும் அப்படின்னா விளக்கெண்ணெய் குடிக்கிறது வழக்கம். இப்போ அந்த விளக்கெண்ணெயில முடக்கத்தான் கீரையை நம்ம வதக்க போகிறோம். முடக்கத்தான் கீரை நம்ம ஒரு 25லிருந்து 30 கிராம் அளவுக்கு எடுக்க வேண்டியது இருக்கும். கீரை நம்ம ஒரு 2 பிடி அளவுக்கு எடுத்தோம்னா சரியா இருக்கும். முடக்கத்தான் கீரையை எடுத்து நம்ம விளக்கெண்ணெயில வதக்கிடணும். இது ஒரு கஷாயம் மாதிரி தான் நம்ம தயார் பண்ண போறோம். முடக்கத்தான் கீரையை நம்ம பொதுவாக மூட்டு வலிக்கான மருந்தா பயன்படுத்துவோம். ஆர்த்ரைட்டிஸ் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க முடக்கத்தான் கீரை வாரம் இருமுறை உணவா பயன்படுத்திட்டு வரும்பொழுது அவர்களுக்கு உடலில் உள்ள அதிகப்படியான வாதத்தை வெளித்தள்ளக்கூடிய மருந்தாகவும் பொருத்துகளில் உண்டாகக்கூடிய பிடிப்பை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் இது இருக்கிறதுனால நம்ம ஆர்த்ரைட்டிஸ்க்கு முடக்கத்தான ரெகுலரா எடுத்துக்கலாம். முடக்கத்தான் கீரையை நம்ம விளக்கெண்ணெயில நல்லா வதக்கிடணும். இதோட நம்ம இப்போ ஒரு 5 பல் பூண்டும் ஒரு 10 மிளகும் சேர்த்து இடிச்சிடலாம்.
முடக்கத்தான் கீரை விளக்கெண்ணெயில நல்லா வதங்கிடுச்சு. நம்ம 5 பல் பூண்டும் ஒரு 10 மிளகும் சேர்த்து இடிச்சு வச்சிருக்கோம். இதையும் சேர்த்து இதுல லேசா வதக்கிடணும். வதக்கிட்டு நீர் விட்டு கொதிக்க வைக்கணும். நம்ம 400 ml தண்ணி விட்டோம்னா அது 200 ml வத்த வைக்கணும். இந்த கஷாயம் நம்ம ஒரு 200 ml ஆவது குடிச்சோம்னா தான் அது பேதியை உண்டாக்கும். நார்மலாக நம்ம மற்ற கஷாயங்கள்ல 60 ml அளவுக்கு எடுத்துப்போம் அடல்ட் டோஸ். இது வயத்தை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு மருந்து அப்படின்றதுனால இது பேதியை உண்டாக்கணும். அந்த அளவுக்கு மருந்து எடுத்தோம்னா தான் அது கரெக்டாக இருக்கும். 200 ml கஷாயம் நம்ம குடிக்கலாம். இது நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த கஷாயத்தை நம்ம வடிகட்டிட்டு குடிச்சோம்னா, இரவு நேரம் நம்ம தூங்க போகும்போது இதை குடிச்சிட்டு படுத்தோம்னா காலையில பேதியை உண்டாக்கும். ஒரு 5-6 முறை பேதி ஆனதும் நம்ம அந்த மருந்துக்கான முறிவு எடுத்துக்கணும். தொடர்ந்து பேதி ஆயிட்டே இருந்ததுன்னா டீஹைட்ரேட் ஆகும். அதனால நம்ம மோரும் எலுமிச்சம் பழத்தையும் மருந்தை பயன்படுத்தலாம். நம்ம ஏற்கனவே இங்க மோர்ல எலுமிச்சம் பழத்தை பிழிஞ்சு வச்சிருக்கோம். நம்ம எலுமிச்சம் பழம் சாறு எடுத்து மோர்ல இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிட்டு இதோட நம்ம கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கணும். கல்லுப்பு சேர்த்து நம்ம குடிக்கும் பொழுது நமக்கு டீஹைட்ரேஷனும் இருக்காது. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது அப்படியே குடிக்கலாம், இல்லைன்னா வடிகட்டிட்டு கூட குடிக்கலாம். சிலருக்கு அப்படியே குடிக்கும் பொழுது குமட்டல் ஏற்படும். அதனால நம்ம வடிகட்டிட்டு அந்த தண்ணி மட்டும் எடுத்தாலே போதும், பேதி கண்ட்ரோல் ஆயிடும். டீஹைட்ரேஷனும் ஏற்படாம பார்த்துக்கும். இந்த மருந்து இப்போ தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். நம்ம இந்த மாதிரி 4 மாதத்துக்கு ஒரு முறையாவது வயிறை சுத்தம் பண்ணிக்கும் பொழுது குடலோட உறிஞ்சும் தன்மை அதிகரிக்கும். நம்ம உடல்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாமே வெளியேறும். வாதம், பித்தம், கபம் இது எல்லாமே சமநிலையில இருக்கிற மாதிரி பார்த்துக்கும். இது ஒரு சிறந்த நோய் தடுப்பு முறையா நம்ம பயன்படுத்தலாம். முடக்கத்தான் கீரை, விளக்கெண்ணெய், பூண்டு மற்றும் மிளகு சேர்ந்த இந்த தீநீர் 4 மாதத்திற்கு ஒரு முறை 200 ml அளவுக்கு நம்ம குடிச்சிட்டு வரும் பொழுது வயிற்றில் உள்ள கழிவுகளை வெளித்தள்ளக்கூடிய மருந்தாகவும், பேதியை உண்டாக்கி வயிற்றில் உள்ள பூச்சிகளை வெளித்தள்ளக்கூடிய மருந்தாகவும், குடலின் உறிஞ்சும் தன்மையை அதிகப்படுத்தக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, கார்டியோஸ்பர்மம் ஹெலிகா கேபம் என்று சொல்லுகின்ற பலூன் ஒயின், ஹாட் பீ என்றெல்லாம் ஆங்கில பெயராலே சுட்டப்பெறுகின்ற முடக்கருத்தான். இந்த முடக்கருத்தானை பற்றி அகத்தியர் குணப்பாட நூலிலே சொல்லுகின்ற பொழுது, சூலை பிடிப்பு சொறி சிரங்கு வன் கரப்பான், சூலை பிடிப்பு, சொறி சிரங்கு, வன்கரப்பான், காலை பிடிக்கும் வாயு, காலை பிடிக்கின்ற வாயு, அதோடு கண் மலமும் போகும் என்று சொல்லியிருக்கின்றார் அகத்தியர். சூலை, சூலை என்றால் சூலம் என்று ஈசனுடைய கையிலே இருக்கின்ற மூன்று கூர்மையான பகுதிகளை பெற்றிருக்கின்ற ஒரு ஆயுதம். அதனாலே குத்துவது போன்ற வலி, விலா பகுதியிலே ஏற்படுகின்ற வலி, முதுகு பகுதியிலே ஏற்படுகின்ற வலி, சூலை இது வாயுவினாலே ஏற்படுகின்ற ஒன்று. அதனாலே ஏற்படுகின்ற பிடிப்பு, சூலை பிடிப்பு, சொறி சிரங்கு என்று சொல்லுகின்ற தோல் நோய்கள், வன் கரப்பான். கரப்பான் என்று சொன்னால் அது கொப்புளங்களாக எழும்பி குறிப்பாக முட்டிக்கு கீழே முழங்கால் பகுதியிலே குழந்தை பருவத்திலே இருந்து முதிய பருவம் வரையிலே தொடர்ந்து பலருக்கு இருக்கும். கால்கள் கருப்பாகி போகும். கரிகால் சோழன் என்று சொன்னார்கள். அந்த கரிகாலனுக்கு முழங்கால் பகுதி கருப்பாக இருந்ததனாலே கரிகால் சோழன் என்று பெயரை சொல்லியிருக்கிறார்கள். அதுபோல இந்த வன் கரப்பான் என்று சொல்லுகின்ற பொழுது குறிப்பாக கால் பகுதியிலே கொப்புளங்களாக எழும்பி நீர் விட்டு சில நாட்கள் இருந்து ஆறி மீண்டும் வந்து துன்புறுத்துகின்ற ஒரு கரப்பான். அந்த வன் கரப்பான் என்று சொல்லுகின்ற பொழுது வன்மையான கரப்பான், விடாத கரப்பான், இவற்றை போக்குகின்ற ஒரு உள்மருந்தாக முடக்கற்றான் விளங்குகிறது. காலை தொடும் வாயு. காலை என்று சொல்லுகின்ற பொழுது இரு பொருட்கள் இருக்கின்றது. நம் காற்றை மாசுபடுத்துகின்ற வாயு என்கின்ற தோஷம், நம் காலை பிடிக்கின்ற வாயு என்று சொல்லுகின்ற பொழுது இன்னொரு பொருள் என்று சொன்னால் நம் காலை அசைக்க ஒட்டாது வலிக்க செய்கின்ற பிடிப்பு, இவற்றுக்கு காரணம் வாயு. இவற்றை போக்குகின்ற ஒன்றாக இந்த முடக்கற்றான் விளங்குகிறது. கண் மலம் என்று சொல்லுகின்ற பொழுது கல் போன்ற மலம், மலம் பல நாட்கள் போகாமல் இருந்து கல் போல கெட்டியாகி வெளிவருவதற்கு சிரமமாக இருக்கின்ற ஒரு நிலையிலே இந்த முடக்கற்றான் அந்த மலத்தை வெளித்தள்ளக்கூடியதாக விளங்குகிறது. இந்த முடக்கத்தானோடு மிளகு பூண்டு சேர்த்து இங்கே ஒரு பானமாக நாம் வைத்திருக்கின்றோம். இதை வாரம் 2 நாள் என்று சில வாரங்கள், 2-3 வாரங்கள் பருகி வருகின்ற பொழுது வயிற்றுப்போக்கு ஏற்படும். சாதாரணமாக 3 முறை வயிற்றுப்போக்கு என்பது ஒரு மனிதனுக்கு தாங்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். அதிகமாக வயிற்றுப்போக்கு போகின்ற நிலையிலே அவர்கள் மோரோடு எலுமிச்சை சாறும் உப்பும் சேர்த்து எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்தக்கூடியதாக விளங்கும். இந்த முடக்கற்றானை நாம் இப்படி அடிக்கடி பயன்படுத்துவதனாலே நமக்கு ஒரு அற்புதமான உடலுக்கு பலம் தருவது மட்டுமல்லாமல் நலம் தருவதாக விளங்கும். இதனுடைய சாறு ஓரிரு சொட்டுக்கள் காதிலே விடுவதனாலே காது வலியை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. இதை எண்ணெயிலே இட்டு காய்ச்சி மேல்பற்றாக போடுகின்ற பொழுது வலி அத்துணையும் போக்கக்கூடியதாக திகழ்கிறது. அன்பான நேயர்களே, முடக்கற்றான் எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.